ArutperumJothi ArutperumJothi தனிப்பெரும் கருணை ArutperumJothi. எல்லோரும் பெறலாம் ஞானம். ஆன்மீகத்தில் சிறிது நாட்டம் உள்ளவர்களிடம் தியானம் எங்கு செய்ய வேண்டும் என்று கேட்டால் மனதை புருவ மத்தியில் நிலைநிறுத்துங்கள் என்று கூறுவர். புருவ மத்தி எது என்று சாதாரணமாக யாரிடம் கேட்டாலும் புருவ மத்தி என்று நாம் நெற்றியில் பொட்டு வைக்கும் இடத்தை கூறுவர். புருவ மத்தி என்றால் பொட்டு வைக்கும் இடமா என்றால் அதுதான் இல்லை. சரி, முதலில் புருவ மத்தி எது என்று நாம் சிறிது சிந்திப்போம். நாம் பொட்டு வைக்கும் இடம் இரு புருவங்களிடையே உள்ளது. ஞானிகள் இரு புருவ மத்தி என கூறவில்லையே, புருவ மத்தி என்று ஒருமையில்தானே கூறினர். ஒரு புருவம் அதன் மத்தி என்று ஒன்றும் இல்லை, அதன் கீழ் இருப்பது கண். எல்லா சித்தர்களும் ஞானிகளும் புருவ மத்தி என்பது கண்ணே என்பதை தமது பாடல்களில் நேரடியாகவும் பரிபாஷையாகவும் குறிப்பிட்டுள்ளனர். அதில் சிலவற்றை பார்ப்போம். புருவ மத்தி ஏதென்றாக்கால் பரபிரமம் ஆனதோர் அண்ட உச்சி என்று பாடியுள்ளார் காகபுசண்டர். புருவ மத்தி என்பது பரபிரமமான அண்ட உச்சி, அண்டம் போல் அழகான, பூமி போல் அழகான கண்மணி உச்சி என்றால் கண்மணி மத்தியாகும். அது பரபிரமம் ஆனது ஒளியானது. அதாவது புருவ மத்தி என்பது கண்மணி மத்தியிலுள்ள ஒளி. கண்ணிறைந்த சோதியடா புருவ மத்தி அலையாதே புருவ மத்தி துளையென்று எண்ணி அப்பனே மூக்கு நுனி அந்தமாச்சே என்று பாடுகின்றார் அகத்தியர். கண்ணில் நிறைந்த ஜோதியே ஒளியே புருவ மத்தி என்று தெளிவாக அகத்திய பெருமான் நமக்கு உரைக்கின்றார். கையறவிலாத நடுக்கண் புருவ பூட்டு கண்டு கலிகொண்டு திறந்து உண்டு நடுநாட்டு என்று வெட்ட வெளிச்சமாக்கிவிட்டார் வள்ளல் பெருமான். அதாவது நடுக்கண் தான் புருவ பூட்டு. என் இரு கண்கால் உமது பெருந்தவம் எப்புவனத்தில் யார்தான் செய்வர் என்று வள்ளலார் தான் இரு கண்களாலும் செய்த பெரும் தவத்தை தானே வியந்து போற்றுகிறார். இதை திருமூலர் thirumandhiram த்தில் பரிபாஷையாகவும் நேரடியாகவும் குறிப்பிடுகிறார். நாட்டம் இரண்டும் நடுமூக்கில் வைத்திடில் வாட்டம் இல்லை மனைக்கும் அழிவில்லை. இங்கு திருமூலர் நமது நாட்டம் நடுமூக்கில் வைக்கணும் என்கிறார். ஒரு சித்தர் புருவ மத்தி என்றார். இங்கே திருமூலர் நடுமூக்கு என்கிறார். நடுமூக்கு இது பரிபாஷை. ஞானத்திற்கு பொருள் காண வேண்டும். மேலோட்டமாக பார்த்து மூக்கு என்று ஏமாந்து போகாதீர். மூக்கை பார்த்து மோசம் போனவர் ஏராளம். இதன் விளக்கம் என்ன? தண்ணீர் ஊற்றும் பாத்திரம் உண்டல்லவா, அதில் நீர் வரும் பகுதியை மூக்கு என்றுதானே சொல்வோம். நமக்கு கண்ணீர் வரும் கண்ணே மூக்கு. அதன் நடுப்பகுதியே ஊசிமுனை துவாரம் உள்ளதாகும். அதனுள் தான் ஊசிமுனை அளவு ஜோதி உள்ளது. இதில்தான் நம் நாட்டம் இருக்க வேண்டும். கண் என நேரடியாக சொல்லாமல் நடுமூக்கு என்றது குரு மூலம் உபதேசம் பெற்று தெளிய வேண்டும் என்பதற்காகத்தான்.
மேல்கூறிய விளக்கத்திற்கு சான்று மற்றும் ஒரு திருமந்திர பாடலே. நாட்டத்தை மீட்டு நயனத்திருப்பார்க்கு தோட்டத்து மாம்பழம் தூங்கலுமாமே. நயனம் என்றால் கண். இதற்கு மேலும் விளக்கம் தேவையில்லை. மற்றும் ஒரு பாடல் திருமந்திரத்தில் இருந்து thavam எப்படி செய்ய வேண்டும் என்று கூறும் பாடல். நெற்றிக்கு நேரே புருவத்து இடைவெளி உற்று உற்று பார்க்க ஒளிவிடும் மந்திரம். பற்றுக்கு பற்றாய் பரமன் இருந்த இடம் சிற்றம்பலம் என்று சேர்ந்து கொண்டேனே. நெற்றிக்கு நேரே புருவத்து இடைவெளி, இதை நாம் உற்று உற்று பார்க்க வேண்டும். நெற்றிக்கு நேரே புருவத்து இடைவெளி, உள்ளே இரு கண்களும் உள்ளே போய் சேருமிடம் நம் ஆத்மஸ்தானம். அதை தான் உற்று உற்று பார்க்க ஒளிவிட்டு பிரகாசிக்கும் என திருமூலர் சொல்கிறார். அதுதான் ஒளி. அந்த ஒளிதான் மந்திரம். அந்த நம் ஜீவஸ்தானம்தான் பரமன் இறைவன் இருக்கும் இடம். நம் உயிர் உடலை உடலை பற்றி இருக்கும் இடம். அதுவே சிற்றம்பலம், அதுவே கோயில். நம் கண்மணியை பற்றியிருக்கும் ஒளியானது உள் ஒளி அம்சம். கண்மணி ஒளி வழி உள்ளே புக வேண்டும். குரு மூலம் உபதேசம் தீட்சை பெற்று கண் ஒளியை பற்றி உள் போக வேண்டும். இதுவே ஞானம். கண்ணை மூடிக்கொண்டு உற்று உற்று என்ன பார்த்தாலும் மாயைதான். மேலும் பல ஞானிகள் புருவ மத்தியான கண்ணை இருதயம் என்பர். இருதயம் என்பதை பிரித்து பாருங்கள். இரு கூட்டல் உதயம். நம் உடலில் வலதுகண் சூரியன், இடதுகண் சந்திரன். ஆக இதைத்தான், இந்த சூரிய சந்திர உதயத்தைத்தான் இரு உதயமாக இருதயமாக கூறி உள்ளனர் ஞானிகள். இதை சிவவாக்கியர் எந்த ஒளிவு மறைவு இல்லாமல் கூறியுள்ளார். வலதுகண் சூரியன், இடதுகண் சந்திரன். கீதையிலும் கிருஷ்ண பகவான் மந்திரங்களில் நான் காயத்ரி என்கிறார். காயத்ரி மந்திரத்தின் சாராம்சம் கடவுளின் ஒளியை தியானிப்போமாக என்பதே. கண்ணன் என்ற தமிழ் வார்த்தை நம் உடலில் இறைவன் துலங்குவதை குறிக்கும். கண் கூட்டல் அவன், கண்ணன். ஆகா, இந்த கண்ணனை, கண் ஒளியை தான் நாம் தியானிக்க வேண்டும். இப்படி எல்லா சித்தர்களும் ஞானிகளும் நாம் தியானம் செய்ய வேண்டிய இடம் புருவ மத்தியான கண்ணே என்று நேரடியாகவும் பரிபாஷையாகவும் குறிப்பிட்டு உள்ளதை சிந்தித்து பார்த்து தெளிவு பெறலாம். கண் ஒளியை பற்ற உங்களுள் கடந்து செல்ல குருவிடம் உபதேசம் தீட்சை பெறுங்கள். கண் ஒளியை நினைந்து உணர்ந்து thavam செய்வது பற்றிய வழிமுறைகளை உபதேசமாக தந்து திருவடி தீட்சையும் தந்து கன்னியாகுமரியில் உள்ள தங்கஜோதி ஞான சபை ஞான தொண்டாற்றி வருகின்றது. மேலும் திருவடி தீட்சை பற்றிய விவரங்களை வள்ளல் யார் டாட் காம் என்ற இணையதளத்தின் மூலமாக அன்பர்கள் அறிந்து கொள்ளலாம். ArutperumJothi_ArutperumJothi தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. திருவருட்பிரகாச வள்ளலார் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகளே சரணம் சரணம். ஞான சர்க்குரு திரு சிவசெல்வராஜ் ஐயா திருவடிகளே சரணம் சரணம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா விரதம் குவளையமெல்லாம் ஓங்குக.